ஜேசி அமைப்பில் தமிழகமெங்கும் பாராட்டு பெற்ற ஒரு மிகப்பெரிய பயிற்சியாளராக வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கின்ற தமிழ் அமுதன் என்று செல்லமாக அழைக்கப்படும் கோவேந்தன் அவர்களை உங்கள் அனைவரின் சார்பாக அன்போடு அழைக்கிறேன்.
மாதா ஊட்டாத சோற்றையும் மாங்கனி ஊட்டிவிடும் என்பார்கள். அத்தகைய சிறப்புடைய மாங்கனிக்கென்று ஒரு தனி நிகழ்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கண்காட்சியில் மதகஜ ராஜாவாக சுற்றி கொண்டிருக்கும் இளைஞர்களே, ரெட்ரோவாக இருந்த கணவன்மார்களே, அவர்களை மெய்யழகனாக மாற்றிய மனைவிமார்களே, ஒரு ஆண் பேச வந்திருக்கிறானே என்று நீங்கள்லாம் ஆச்சரியப்படலாம். ஆண்கள் வலிமையானவர்கள் தான். நாங்க அடமலையில ஆப்பிள் சாப்பிட்றவங்க, சூறாவளியில சுண்டல் திங்கிறவங்க, கொற்றமலையில கொய்யாப்பழம் திங்கிறவங்க. நாங்க எதுக்குமே அசர மாட்டோம். நாங்க ஜாலியா இருப்போம். வீட்டில் மனைவி உப்பு புளி சர்க்கரை இல்லைன்னா கூட த்ரிஷாவோட சுகர் பேபி சாங்கை அசராம பார்த்துக்கிட்டு இருப்போம். என்ன வேணும் உனக்கு? அப்புறம் தான் போய் மனைவி கிட்ட என்ன வேணும் உனக்கு அப்படின்னு கேட்போம். அந்த மாதிரி ஆண்கள் அன்பானவர்கள், அழகானவர்கள், அசராதவர்கள், அடங்காதவர்கள், ஆனால் பொறுப்பானவர்கள் என்றால் இல்லை.
கோவேந்தன் ஒய்ஃப் வந்திருக்காங்களா நிகழ்ச்சிக்கு?
முதல் வரிசையில் உட்காந்துருக்காங்க ஐயா.
ஆ, சரி.
குடும்பத்தில் எப்போதும் பொறுப்பானவர்கள் என்றால் அது பெண்களாகத்தான் இருக்க முடியும் நடுவர் அவர்களே. ஆண்கள் வானத்துல பறக்கிற பட்டம் மாதிரி சிறகடிச்சு பறந்துகிட்டே இருப்போம். பெண்கள் சிறகடிக்க ஆசையா இருந்தாலும் பாக்கியலட்சுமி மாதிரி குடும்பத்தை பொறுப்போடு வழி நடத்தி செல்றது பெண்கள் தான் நடுவர் அவர்களே.
நீங்க ஆணா இருந்து வந்து பெண்களை பத்தி பேசுறால சீரியலை விட மாட்டீங்க பாத்தீங்களா?
நடுவர் அவர்களே, இப்ப நம்ம எதிரணியுடைய முரளிகிருஷ்ணன் சொன்னாரு, 4 பொண்கள் சேர்ந்துட்டாக்க அவங்க நகையை பத்தி பேசுறாங்களாம், புடவை பத்தி பேசுறாங்களாம், வேற எதுவுமே பேசுறது இல்ல, ஆண்கள் மட்டும்தான் குடும்பத்துடைய பொறுப்பான விஷயங்களை பேசுறாங்களாம். நடுவர் அவர்களே, உலகமே கொரோனாவில் பாதிக்கப்பட்டு முடங்கி கிடந்த வேளையில் பெண்கள் அணிந்திருந்த நகையும் அவர்கள் காதலில் அணிந்திருந்த நகையும் தான் ஒவ்வொரு குடும்பத்தையும் காப்பாற்றியது, தலை தூக்கி நிறுத்தியது என்பதை மறந்துவிடக்கூடாது.
அப்புறம் அவர் சொல்றாரு, புடவையை பத்தி பேசுறாங்க, நெக்லஸை பத்தி பேசுறாங்க, வேற எதை பத்தியும் பேசுறது இல்ல. நடுவர் அவர்களே, அவர்கள் அலங்காரம் செய்து கொள்வது அனைத்தும் தன் கணவனை கௌரவிப்பதற்காகவும் தன் குடும்பத்தை கௌரவிப்பதற்காகவும் தவிர வேறு காரணம் அல்ல. அவர்களை மனசாட்சியை தொட்டு சொல்ல சொல்லுங்கள். ஒரு மனைவி தன் கணவனிடம் எதிர்பார்க்கும் அதிகபட்ச எதிர்பார்ப்பு ஒரு புலம் மல்லிகை தான் நடுவர் அவர்களே. இதை மறுக்க முடியுமா?
சபாஷ். இல்ல, அவருக்கு இப்பவே வேதனை விழுந்துருச்சு.
அதான் பாருங்க, தலை தொங்கிருச்சு.
தெரியாம பேசிட்டோமோ.
உருவாக்குறது எல்லாமே தன்னை அழித்து கொண்டு உருவாக்குறது எல்லாமே பெண்ணில் தான் ஆரம்பிக்கும். பெண்ணு, பென்சிலு, எதிர்காலத்துக்கு தேவையானதெல்லாம் சேமிச்சு வச்சு அடிக்கடி டிஸ்ட்ரிபியூட் பண்ற பொருளுக்கு பேரு பென் டிரைவ்னு தான் வச்சிருப்பாங்க, ஆன் டிரைவ்னு வச்சிருக்க மாட்டாங்க.
எப்படி
வாழ்க்கையில தவறு செஞ்சுட்டா அவனுக்கு மறுபடியும் ஒரு வாய்ப்பு தர்றதுக்காக தான் பெண்ணுன்ற ஒருத்தியை கொடுத்துருக்குறாங்க. அதனாலதான் தவறு செய்யும் போது அவனுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்புக்கு பெனால்ட்டின்னு வச்சிருக்காங்க தவிர ஆனால்ட்டின்னு வைக்கல.
இதெல்லாம் எங்கன்னப்பா கண்டுபிடிக்கிறீங்க? அதனாலதான் பெண்ணாலிட்டின்னு வச்சாங்களா, ஆனாலிட்டின்னு வைக்கல.
அதே போல ஆண்கள் பெண்கள் வந்து என்னைக்குமே வந்து புகுந்த விட தன் விட நினைக்கிறதே இல்லை, ஆண்கள் தான் நினைக்கிறாங்க அப்படின்றாங்க. நடுவர் அவர்களே, கல்யாணமான அடுத்த நாளே தன்னுடைய கணவர் வீட்டுக்கு வருவாங்க. புது அடுப்பு, புது சமையலறை, புது மாமியார், புது மாமனார், இடம் புதுசு, பக்கத்துல இருக்க மளிகை கடை புதுசு. ஆனா 3 மாசத்துல அந்த குடும்பத்தை தன் கைக்குள்ள கொண்டு வந்துருவாங்க மனைவிமார்கள். ஆனா ஆண்கள் மாமியார் வீட்டுக்கு போனா ஒரு வாரத்துக்கு மேல தங்க முடியுமா? அட்டகாசமான கொழுந்தியாவே இருந்தாலும் ஒரு வாரத்துக்கு மேல தாங்க மாட்டாங்க, உடனே ஓடி வந்துருவாங்க. உண்மையா இல்லையா நடுவர் அவர்களே?
100% உண்மைதான் இது.
பெண்களை வேரோடு புடுங்கி வைத்தாலும் வைத்த இடத்தில் வளர்ந்து விடுவார்கள். அதுதான் பெண்கள், அதை மறந்து விடக்கூடாது. நடுவர் அவர்களே, உலகத்தில் இருக்க அத்தனை குழந்தைகளும் தாய்ப்பால் குடித்து வளர்ந்தவர்கள். தமிழர்கள் மட்டும்தான் தாய்ப்பால் குடித்த பிறகு முப்பால் எனும் தந்தைப்பால் குடித்து வளர்ந்தவர்கள். அப்படிப்பட்ட முப்பாட்டன் திருவள்ளுவரே சொல்லி இருக்கிறார். என்ன சொல்லி இருக்கிறார்னா, தற்காத்து தற்கொண்டார் பேணி தகை சான்ற சொற்காத்து சோர்வளல் பெண். அதாவது தன்னையும் காத்து, ஒரு பெண் என்பவள் தன்னையும் காத்து தன் கணவனையும் காத்து அவன் சுற்றத்தாரையும் காத்து சோர்வு இல்லாம வலிமையோடு நிற்கிறாள் பெண் என்று திருவள்ளுவரே சொல்லிவிட்ட பிறகு 2 நாற்காலிகளை போட்டு இவங்க 2 பேரும் எதுக்கு உக்காந்துருக்காங்க இன்னும் தெரியல.
ஆனா பட்டிமன்றத்துக்கு வர்றதுக்கு முன்னால கொஞ்சம் யோசிக்க வேணாம். நாம அந்த தலைப்பு எடுக்கலாமா, இது எடுபடுமா மேடையில, யோசிக்காம வந்து பேசி நல்லா மாட்டிக்கிட்டாரு முரளிகிருஷ்ணன்.
சரி விடுங்க நடுவர் அவர்களே, வடிவேல் சொன்ன மாதிரி எல்லாரும் நம்மள மாதிரி இருப்பாங்கன்றது மகா முட்டாள்தனம்.
நிச்சயமா.
பண்ணுவாங்க, இட்லிக்கு போட்டுக்கிட்டே ஒரு பக்கம் மிக்சியில சட்னி அரைச்சிட்டு இருப்பாங்க, பின்னாடி பாத்திரம் கழுவிட்டு இருப்பாங்க. புருஷன் குளிச்சு முடிச்சு வந்த உடனே அவன் மல்லிப்பூ மாதிரி இட்லியை கொடுத்துட்டு பசங்களுக்கு ஊட்டி விட்டுட்டு அந்த அவன் சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளார ஒலையில அரிசியை போட்டுட்டு அவனுக்கு டிஃபன் பாக்ஸ்ல பேக்கப் பண்ணிட்டு பிள்ளைங்களுக்கு டிஃபன் பாக்ஸ்ல பேக்கப் பண்ணிட்டு புருஷனை ஆபீஸ்க்கு அனுப்பிட்டு பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அப்பாடான்னு ஓஞ்சி நொடிஞ்சு உட்காரும் போதுதான் தன்னுடைய பெண்ணுக்கு தனக்கு பசி எடுக்குதுன்னே உணர்வா.
இத்தனைக்கு மத்தியில் ஒரு பக்கம் சீரியல் ஒரு பக்கம் கூப்பிட்டுட்டே கூப்பிட்டுட்டே இருக்கும். என்ன பண்ணும் அந்த அம்மா?
இல்ல நடுவர், இல்ல நடுவர், அது வந்து சாயந்தரமா.
சாயந்தரம்.
நடுவர் அவர்களே, அப்படி அந்த பெண் தனக்கு பசி எடுக்கும் போது இட்லி 4 இட்லி எடுத்து வாயில வைப்பாங்க. அப்ப மணி அடிக்கும், பார்த்தா நேரம் 9:45 இருக்கும். ஐயோ ஆபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அந்த காலை உணவை டிஃபன் பாக்ஸ்ல போட்டுக்கிட்டு அடிச்சு பிடிச்சி பஸ்ல போகும்போது பஸ்ல உட்காந்துக்கிட்டு இட்லி சாப்பிட்டுட்டு எத்தனை பெண்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆகவே
உண்மையா இல்லையா? அப்படி இருந்தோம் இப்படி ஒரு தலைப்புக்கு வந்திருக்கிறாங்க. இவங்க என்ன பண்ணலாம் நடுவர் அவர்களே?
இல்ல ஒரு முடிவுக்கு வந்துடலாம், கவலைப்படாதீங்க.
இதுல பிள்ளைங்களுடைய துணியை துவைக்கணும், கணவருடைய துணியை துவைக்கணும். பெண்களுடைய கொடுமையை பாருங்க, கணவருடைய துணியவும் துடைக்கணும், தப்பு பண்ணா கணவரையும் துவைக்கணும். எவ்வளவு சிரமம். ஒரு பெண் என்பவள் அவளுக்கு குடும்பத்தில் இருக்கும் பெண்ணுக்கு அம்மியில சட்னி அரைக்கவும் தெரியும், ஐபோன்ல பேசவும் தெரியும், குழந்தைக்கு ஆயாவாக இருக்கவும் தெரியும், ஹஸ்பண்டுக்கு பிஏவாகவும் இருக்க தெரியும். நடுவர் அவர்களே, குழந்தை ஒரு பெண் என்பவள் குழந்தையாக, மகளாக, மனைவியாக, அம்மாவாக எல்லா நிலைகளிலும் பொறுப்போடு இருப்பவள் பெண்கள் மட்டும்தான் நடுவர் அவர்களே. பெண் ஒரு குழந்தைகிட்ட பாருங்க, ஒரு குழந்தைகிட்ட பாருங்க, ஒரு பொம்மையை கொடுத்தீங்கன்னா, ஒரு பெண் பிள்ளைகிட்ட கொடுத்தீங்கன்னா அந்த பொம்மை கிட்ட கூட அன்பின் மொழியில பேசும். ஒன்னாம் தரம் ரெண்டாம் தரம் ஒரு நல்ல பலூன் தரம் பி பி, ஒன்னாம் தரம் பலூன் தரம் ஒரு நல்ல பிபி தரம் ஓடி ஓடி வா ஓடி ஓடி வா அப்படின்னு ஒரு பொம்மை கிட்ட கூட அன்பின் மொழியில பேசுவாங்க. ஆனா ஒரு ஆண் பிள்ளை கிட்ட கொடுத்து பாருங்க, அவன் டபிள்யூ டபிள்யூன்னு அதை ஸ்மாக் போட்டு விளையாடிக்கிட்டு இருப்பான். ஏன்னா பிறந்த உடனே நம்ம அவனை என்ன சொல்றோம், எனக்கு ஒரு சிங்கக்குட்டி பிறந்துட்டான், எனக்கு புலிக்குட்டி பிறந்துட்டான், அவன் எப்படிதான் இருப்பான், அப்படிதான் இருப்பான் அவன். அப்புறம் அவன் கர்ஜனை பண்ணானா ஐயோ நான் கர்ஜனை பண்றேன் என்கிட்ட சண்டைக்கு வரான்னு சொல்ல வேண்டியது. ஆனா பெண் பிறந்துட்டான்னா அந்த குடும்பத்துல என்ன சொல்லுவாங்க, எனக்கு மகாலட்சுமி பிறந்துட்டாயா, இந்த குடும்பத்தை செல்வமாக்குற செல்வ மகள் பிறந்துட்டாயான்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? குழந்தை பிறக்கும் போதே அந்த பெண் குழந்தை அவ்வளோ பொறுப்போடு இருக்கும். அப்பா சொல்லுவாரு, நான் ஊருக்கு போறோமா வெளியூர் போறோமா வேலை விஷயமா அப்படின்னுவாரு. உடனே ஆண் பிள்ளை என்ன சொல்லும், ஊர்ல இருந்து எனக்கு என்ன வாங்கிட்டு வருவீங்க? ஏன்னா நம்ம ஆம்பளைங்க நமக்கு என்ன எப்பவுமே என்ன அதனால பயன் கிடைக்கும் தான். நீ ஊர்ல இருந்து வரும்போது எனக்கு என்ன வாங்கிட்டு வருவீங்க, என்ன பொம்மை வாங்கிட்டு வருவீங்க? ஆனா பெண் பிள்ளை என்ன தெரியுமா கேட்கும், அப்பா நீங்க வெளியூர் போறீங்க, அங்க போய் எங்க சாப்பிடுவீங்கன்னு கேட்கும். அதுதான் நண்பர்களே பெண் பிள்ளையின் மகத்துவம்.
அதே போல அப்பாவுக்கு அரியர் பணம் செலவு வைக்க கூடாதுன்னு சொல்லி பாஸ் பண்றது பெண்களா ஆண்களா?
கேளுங்க இன்னொரு தடவை.
அப்பாவுடைய அரியர் பணத்தை செலவு செய்யாம அவருக்கு சேமிப்பு பண்ணி நல்லபடியா பாஸ் பண்றது ஆண்களா பெண்களா?
அதை நான் என் வாயால சொல்ல வேண்டியதில்லை கோவிந்தன், இங்க இருக்கிற அத்தனை பெரியவர்களுக்கும் தெரியும்.
ஒரு பையன் ஓடி வந்து அப்பா கிட்ட சொன்னான், அப்பா நான் திடீர்னு எல்லா சப்ஜெக்ட்லும் 100க்கு 100 வாங்கிட்டேன், நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டான். அவர் சொன்னார், ஐயோ எனக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துரும்னா, அதனால தான்ப்பா நான் ஒவ்வொரு சப்ஜெக்ட்ல 20 30ன்னு எடுத்திருக்கிறேன் சொன்னான்.
ஏன்னா அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் வரக்கூடாது, அதுதான் அவனுக்கு டாஸ்க்.
உடனே என்ன பண்றது, ஆண்களுக்கு என்ன, அது முன்விளைவுகள் என்ன பின்விளைவுகள் என்ன, ஏன் பண்றான் எப்படி பண்றான் அதெல்லாம் இந்த பிடிச்சி சாத்து சாத்துன்னு சாத்த வேண்டியது. உடனே அந்த பையன் ஐயோ அப்பா நான் உன் கடைசி புள்ளப்பா அப்படின்னு உடனே அவர் இன்னும் சேர்த்து சாத்த வேண்டியது. அது நீ எப்படி முடிவு பண்ணுவ? ஆனா ஆண் அடிக்கும் போது, அப்பா அடிக்கும் போது அந்த பிள்ளை தன்னுடைய பாதுகாப்பை தேடி அரணாக ஓடி செல்லி தேடுகின்ற ஒரு பொருள் என்னன்னா அம்மாவோட முந்தானையா தான் இருக்கும்.
ஆகவே
அதனாலதான் அம்மா வந்து எப்பவுமே அரவணைப்போடு இருப்பாங்க. நடுவர் அவர்களே, கணவன் மனைவி, அவர் சொன்னாரு கணவன் மட்டும்தான் சம்பாதிக்கிறாங்க மனைவி இல்லைன்ட்டு. நடுவர் அவர்களே, இந்தியாவின் பினான்ஸ் மினிஸ்டர் ஆணாவும் இருக்கலாம் பெண்ணாவும் ஆட்சி மாற்றுறதுக்கு. ஆனா குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் எப்போதும் பினான்ஸ் மினிஸ்டர் வந்து பெண்கள் தான், பெண்கள் தான். கணவன் வந்து எப்பவுமே வந்து கணவன் பேச்ச மனைவி பேச்சை கேட்காதீங்க அப்படின்னு இந்த சமூகம் சொல்லும். ஆனா அப்படி சொல்ற சமூகம் தான் அந்த பொண்டாட்டி 1000 முறை அவனுக்கு படிச்சு படிச்சு சொன்னாங்க, ஆனா இந்த பொறிக்க பையன் கேட்கவே இல்லைன்னு சொல்லும். அதனால மனைவி பேச்சு, மனைவி சொல்லே மந்திரம் என்று சொல்வார்கள். அதனால் மனைவி பேச்சை கேட்பதில் எந்த தவறும் இல்லை. கண்டவன் பேச்சை கேட்கறதை விட கொண்டவள் பேச்சை கேட்கறது எவ்வளவோ மேல். நடுவர் அவர்களே,
நீங்க பொழைச்சிக்கோங்க கோவிந்தன், நீங்க கண்டிப்பா பொழைச்சிக்குவீங்க.
புருஷங்கிறவன் வானத்துல பறக்கிற பட்டம் மாதிரி, அதோடைய கயிறும் சரி உயிரும் சரி மனைவி தான். அந்த மனைவின்ற அந்த கயிறு அருந்துருச்சுன்னா வானத்துல பறக்கிற பட்டம் திசை தெரியாம போயிடும். நடுவர் அவர்களே, காஃபி டேன்னு ஒரு பிரபலமான இந்தியா ஃபுல்லா பிரபலமான ஒரு காஃபி ஷாப் இருந்தது, கேஃப் காஃபி டே அப்படின்னு சொல்லிட்டு. அதோட உரிமையாளர் 2019 கடன் சுமையால திடீர்னு என்ன பண்ணிட்டாரு, ஒரு ஆத்து காரை விட்டு இறங்கி அவர் பாட்டுக்கு போயிட்டு ஒரு ஆத்துல இறங்கி குதிச்சுட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. உலகம் ஃபுல்லாவே நினைச்சாங்க அந்த காஃபி நிறுவனம் இன்னையோட முடிஞ்சது, அந்த நிறுவனம் இதோட முடிஞ்சது, அது என்ன பண்ண போகுதுன்னு. ஆனா அவருடைய மனைவி மாளவிகா ஹெக்டே என்றவங்க CEO பதவியை எடுத்துக்கிட்டு, என் கணவன் ஆரம்பித்த நிறுவனம் தோற்க விட மாட்டேன், என் கணவனை நான் தோற்க விட மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க CEO பதவி எடுத்துக்கிட்டு எடுத்துக்கொண்ட ஒரே வருடத்தில் கடனை ஒரே ஒரு பாதியாக குறைத்து இன்றும் அந்த நிறுவனத்தை தலை தூக்கி நிற்பதற்காக போராடி கொண்ட அந்த பெண் மாளவிகா ஹெக்டே.
வரலாற்றில் வெள்ளையன் தன் கணவரை கொன்றதுக்காக, வெள்ளையனை கொல்வதற்காக வீர வாள் ஏந்திய வேலு நாச்சியார் முதல் இந்த மாளவிகா ஹெக்டே வரை குடும்பத்தை பொறுப்போடு தன் கணவரையும் தன் கணவரின் குடும்பத்தை தூக்கி நிறுத்துவதற்காக போராடுபவர் பெண்களே, பெண்களே, பெண்களே. நடுவர் அவர்களே, கடைசியாக இப்படி சொல்லி முடிக்கிறேன். பெண் என்பவள் ஆடை அலங்காரம் இவற்றை அடையாளமாக கொள்ளாமல் வீரகொண்ட வேங்கை என வீர மங்கையாய் குழந்தை அழுகுரல் கேட்டவுடன் மனம் பதறி பதை பதைத்து அக்குழந்தையின் பசி போக்க மடியேந்தி பிச்சை புகினும், மடியேந்தி பிச்சை வேண்டுமாயினும் அக்குழந்தையின் பசி தீர்க்கும் அன்னபூரணியாய் சிறுக சிறுக சேர்த்து வைத்த சிறுவாட்டு காசையும் சிக்கலான நேரத்தில் சிறிதும் மனம் கோணாது சினம் கோணாது சிரித்து முகத்துடன் தந்திடும் தனலட்சுமியாக தன்னையே மெழுகாக உருக்கி அந்த குடும்பத்திற்கு ஒளியேற்றி, தன்னையே மெழுகாக உருக்கி தன் குடும்பத்திற்கு ஒளியேற்றி பல தவறுகளை பொறுத்து வறுமையிலும் செம்மையாய் வாழ தன் குடும்பத்திற்கு மரியாதையும் பொறுப்பும் சேர்த்து கடைசி வரை தன் குடும்பத்தில் எப்போதும் பொறுப்போடு இருப்பது பெண்களே, பெண்களே, பெண்களே என்று சொல்லி ஆணித்தரமாக கூறி எனக்கு வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.